அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் தலையிடக்கூடாது. நீதிமன்றத்தில் மனு அளித்த எடப்பாடி. அதிமுகவின் உட்கட்சி பிரச்சனை தொடர்ந்து இருந்து வருகிறது. சூர்யமூர்த்தி, மனோஜ் பாண்டியன், ரவீந்திரநாத் போன்றோர்கள் அதிமுகவின் உட்கட்சி பிரச்சனைக்கு தீர்வு வேண்டும் என்பது போன்று நீதிமன்றத்தில் பல சிவில் வழக்குகளை தொடர்ந்துள்ளார்கள். மேலும் அதிமுகவின் சின்னம் தொடர்பாக சூர்யமூர்த்தி என்பவரும் வழக்கு தொடர்ந்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் அதிமுகவின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிச்சாமி தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது என்ற வழக்குகளும் நிலுவையில் உள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திடம், நீங்கள் இந்த வழக்கை விசாரித்து விட்டீர்களா என்ன, சின்னம் எந்த அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒதுக்கப்பட்டது, மேலும் சின்னம் தொடர்பான ஆவணங்களை பற்றி கேள்வி எழுப்பியது. அதற்கு நீதிமன்றம் மிக விரைவில் அது பற்றி விவாதித்து நாங்கள் விசாரிப்போம் என்பது போன்று கூறியிருந்தார்கள். மேலும் தேர்தல் ஆணையம் விசாரிக்கும் பொழுது O P S, Edappadi Palaniswami, Suriyamoorthy, K P Palaniswami போன்றோர்களையும் விசாரிக்க வேண்டும் என கூறப்பட்டிருந்தது. இது போன்ற சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தேர்தல் ஆணையம் உட்கட்சி பிரச்சனையில் தலையிடக்கூடாது, வேண்டுமென்றால் சின்னம் தொடர்பாக அவர்கள் விசாரித்துக் கொள்ளலாம், அதிமுகவினுடைய சட்ட விதிப்படிதான் அதிமுகவின் பொதுச் செயலாளராக என்னை தேர்ந்தெடுத்தார்கள், அதில் எந்த விதமான சட்ட விதிமீறலும் இல்லை, அப்படி இருக்கும் பொழுது வேண்டுமென்றே என் மீது களங்கத்தை ஏற்படுத்துவதற்காக அதிமுகவின் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது என்பது போன்ற வழக்குகளை தொடர்ந்து வருகிறார்கள். இவற்றை நீதிமன்றம் தள்ளுபடி செய்ய வேண்டும் என ஏற்கனவே நாங்கள் மனு அளித்துள்ளோம். இதுபோன்ற சூழ்நிலையில் நீதிமன்றம் அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனைகளை விசாரிக்க தேர்தல் ஆணையத்திற்கு அதிக அதிகாரங்களை வழங்கி இருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். சின்னம் தொடர்பான விசாரணையில் தேர்தல் ஆணையம் ஈடுபடுவதில் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. அதே சமயத்தில் உட்கட்சி பிரச்சனைகளில் தேர்தல் ஆணையம் தலையிடக்கூடாது, அவ்வாறு தலையிடக்கூடாது என நீதிமன்றம் அதற்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரு மனுவை எடப்பாடி பழனிசாமியின் தரப்பு வழக்கறிஞர்கள் தாக்கல் செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அந்த வழக்கு மிக விரைவில் விசாரணைக்கு வரும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிச்சாமி எதற்காக தேர்தல் ஆணையம் விசாரிக்க கூடாது என்று எண்ணுகிறார் என விசாரித்த போது, எடப்பாடி பழனிச்சாமி பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது சட்ட விதிகளுக்கு முரணானது என்பது அனைவருக்கும் தெரியும். ஏனெனில் அதிமுகவினுடைய சட்ட விதிப்படி அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவி அதிகாரமிக்க பதவி. அந்த அதிகாரமிக்க பதவிக்கு வரக்கூடியவர் எவராக இருந்தாலும் அதிமுகவினுடைய அடிப்படை தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். பணபலத்தாலும் அதிகார பலத்தாலும் அந்த பதவியை எவரும் பெற்றுவிடக் கூடாது என்று கட்சியை தொடங்கிய நிறுவன தலைவரான திரு எம்ஜிஆர் அவர்கள் பொதுச் செயலாளரை அதிமுகவின் தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என அப்பொழுதே சட்ட விதியை உருவாக்கிவிட்டார். இது போன்ற சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிச்சாமி பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களுக்கு பணத்தை அளித்து பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களின் மூலமாக பொதுச் செயலாளராக தன்னை மாற்றிக்கொண்டார். மேலும் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருந்த ops ஐயும் அதே பொதுக்குழு செயற்குழுவை வைத்து வெளியேற்றினார். இப்படி தொடர்ந்து கட்சியை அவரது நலனுக்காக வளைத்துக் கொள்கிறார். இதில் எந்த விதத்திலும் நியாயம் இல்லை என்பது போன்று பலர் கூறி வருகிறார்கள். பல தொண்டர்களும் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், அதிமுக ஒருங்கிணைக்காமல் வெற்றி பெற முடியாது என்பது அவர்களது எண்ணமாக இருந்து வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிச்சாமி நீதிமன்றத்தில் இது போன்ற வழக்கை தொடர்ந்துள்ளார். மேலும் சின்னம் அதிமுகவிற்கு கிடைக்கும் என்று எடப்பாடி பழனிச்சாமி நம்புவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோ தங்களோடு அதிமுக கூட்டணிக்கு வந்தால் மட்டுமே சின்னத்தை எடப்பாடிக்கு வழங்க வேண்டும், இல்லையேல் ops அணிக்கு வழங்கலாம், அப்படி இல்லை என்றால் சின்னத்தையே முடக்கிவிடலாம் என்ற திட்டத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் அதிமுக கூட்டணிக்கு வருவது மட்டும் இல்லாமல் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலேயே இருபது தொகுதிகளில் அதிமுக தோல்வியடைவதற்கு காரணமாக அமமுகவின் தலைவர் டிடிவி தினகரன் இருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சசிகலா, ops, டிடிவி தினகரன் என பலர் வெளியே இருந்தால் அதிமுகவின் வெற்றி கேள்விக்குறியாகிவிடும் என பாரதிய ஜனதா கருதுவதாக கூறப்படுகிறது. நன்றி.